பள்ளி கல்வித்துறையினுடைய அலட்சிய போக்கால இன்னொரு மாணவனோட உயிர் பறிபோயிருக்குது. தமிழகத்துல நிறைய அரசு பள்ளிகளில ஏற்கனவே நம்ம செய்திகள்ல பார்த்திருக்கோம், நிறைய மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடைபெற்றிருக்கு, நிறைய மாணவர்களுக்கிடையே சமூக மோதல்கள் ஏற்பட்டிருக்கு, நிறைய மாணவர்கள் வந்து மாத்தி மாத்தி தாக்கியிருக்காங்க. ஒரு ஆக்ரோஷமான நிலைமைக்கு பள்ளி கல்வித்துறை வித்திட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மளுக்கு வருது. இந்த நான்கரை ஆண்டு காலமா பள்ளி கல்வித்துறையோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒர்ஸ்டா இருக்குது. மாணவர்களோட ஒழுக்கத்திலையும் அவர்களோட கல்வி சார்ந்த விஷயங்களையும் கவனம் செலுத்தாம ஒவ்வொரு திட்டங்களிலுமே ஊழல் பண்றதை நோக்கி ஒரு துறை செஞ்சுட்டு இருந்ததுன்னா அப்புறம் எப்படி அந்த துறையில ஊழல் இல்லாம இருக்கும், எப்படி அந்த துறை சார்ந்த மக்கள் பணிகளும் மாணவர் பணியும் செழிக்கும் அப்படிங்கிறது தெரியல. கும்பகோணத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தின டீட்டெயிலா நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. நான் உங்க மங்கள மகேஷ். எல்லாத்துக்கும் வணக்கம். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஏரியால பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியை சேர்ந்த ஒரு மாணவனை அதே பள்ளியை சேர்ந்த பதினொன்னாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பதினான்கு மாணவர்கள் கடுமையா தாக்கியிருக்காங்க டிசம்பர் நாலாம் தேதி. அதுல ஒரு மாணவர் உட்ஸ்டிக்கால மாணவனோட தலையில அடிச்சதுனால அந்த மாணவனுக்கு தலையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அரசு ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காங்க. ஆரம்பத்துல அங்க காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன உடனே ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு மூவ் பண்ணி ரெண்டு நாளா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. இன்றைக்கு தாக்கப்பட்ட மாணவன் வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு. இந்த இது போன்ற சம்பவம் எல்லாம் வந்து உண்மையாலுமே இந்த பள்ளிகளுக்கு தங்களுடைய குழந்தைகள் அனுப்பக்கூடிய பெற்றோருக்கு நெஞ்சில இடி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமா தான் பார்க்கப்படுது. ஒரு பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய மாணவர்களிடையே இப்பேற்பட்ட ஒரு ஆக்ரோஷமான நிலைமை, ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்க பக்குவமான மனசு இல்லாத போனது காரணம் ஆசிரியர்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் குறைக்கப்பட்டதுதான் நான் பாக்குறேன். கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தா மாணவர்கள் வந்து ஓரளவுக்கு கட்டுக்கோப்பாவும் ஒழுக்கத்துடனும் இருந்து வந்தாங்க. ஒரு சில காலகட்டங்களில கடந்த ஆட்சியாளர்கள் ஆசிரியர்களுடைய அதிகாரத்தை குறைச்சதன் விளைவா இன்றைக்கு இது போன்ற மாணவர்கள் வந்து கட்டுக்குள் வைக்க முடியாத நிலைமைக்கு தமிழக அரசு தள்ளப்பட்டிருக்குது. இந்த மாதிரி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமா நம்ம பார்க்கலாம். மூன்று தரப்பு சார்ந்தவங்க இதுக்கு பொறுப்பேற்கணும். ஒன்று, அரசாங்கமும் பள்ளிக்கல்வித்துறையும் முதலாக இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். ரெண்டாவது, பெற்றோர்கள் இதற்கு முழுசாக பொறுப்பேற்று ஆக வேண்டும். மூணாவது, ஆசிரியர் பெருமக்களும் இதற்கு ஒரு வகையான பொறுப்பு தான். என்னதான் ஆசிரியர்களுக்கு அதிகாரத்தை குறைச்சிருந்தாலும் தங்கள் நான் அரசு சம்பளத்தை வாங்கி கொண்டு அரசு பள்ளிகளில மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியும் கற்றுத் தரக்கூடிய ஆசிரியர்கள் முறையா அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பேணி காத்து சொல்லி கொடுத்திருந்தா இந்த மாதிரி அசம்பாவிதம் வந்து நடைபெறாது. நிறைய ஆசிரியர்கள் வந்து உண்மையிலே உணர்வுபூர்வமா வேலை செய்யறாங்க. பல தலைவர்களையும் பல ஆ- ஆளுமைகளை உருவாக்கியிருக்காங்க பல ஆசிரியர்கள். ஆனா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. நிறைய இடத்துல அரசு பள்ளிகளில வந்து மாணவர்களை கண்டுகொள்றதே இல்லை. அவங்க ஒழுக்கம் சார்ந்த நடவடிக்கைகளை கண்காணிக்கிறதே கிடையாது. ஆசிரியர்களுக்கு அதிகாரங்கள் குறைக்கப்பட்ட காரணத்தால் இது நடந்திருக்கலாம். ஆனா அதை தாண்டி ஆசிரியர்களும் இதுல வந்து கவனம் செலுத்தி அஹ், மாணவர்களிடத்துல வந்து நல்லொழுக்கங்களை பேணி காக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புற பெற்றோர்கள் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுன்னா நம்ம கடமை முடிஞ்சது, ஒழுக்கம் கல்வி எல்லாமே வந்து அவங்க கத்து தந்துருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. எல்லாத்தையும் ஒரே மாதிரி அவங்க பார்த்துட்டு இருக்க முடியாது. தங்களோட குழந்தைகளுக்கு தேவையான ஒழுக்கத்தையும் கல்வியும் வந்து கரெக்டா ஃபாலோ பண்றாங்களா ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கறத வந்து சூப்பர்விஷன் பண்ண வேண்டியது பேரண்ட்ஸோட கடமை. பே- முதல்ல பேரண்ட்ஸ் சமூகம் சார்ந்த விஷயங்களிலும் ஒரு ஆக்ரோஷமான விஷயங்களையும் வந்து நம்ம குழந்தைகள் முன்னாடி வெளிப்படுத்தக்கூடாது. இந்த ரெண்டாவது, மொபைல் ஃபோன் அதிகமா யூஸ் பண்றாங்க. அந்த மொபைல் ஃபோன்ல உண்மையாலுமே வந்து பெற்றோர்கள் அதிகமா பயன்படுத்துறதுனால மாணவர்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுல எல்லா விதமான விஷயங்களும் வருது. அந்த மொபைல் ஃபோன் அதிகமா யூஸ் பண்றதுனால எமோஷனல் அட்டாக் ஆகுறாங்க. எமோஷனல் அதிகமா அவங்களுக்கு ட்ரிகர் ஆகுது. அதனால தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புற பெற்றோர் பள்ளிகள்ல என்ன குழந்தைகள் செயல்பாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்பப்ப தெரிஞ்சுக்கணும். பள்ளிகளுக்கு சென்று தெரிஞ்சுக்கணும். அவங்கள டீப்பா வாட்ச் பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவம் வந்து தடுக்க முடியும். நான் ஏற்க ஒவ்வொரு வீடியோலையுமே நான் அதை சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல பெ- குழந்தைகளை வளர்த்தக்கூடிய அரவணைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. மூணாவதா, அரசாங்கமும் பள்ளி கல்வித்துறையும் மாணவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வும் பாதுகாப்பு அரண்களையும் ஒரு அமைத்து கொடுக்கறத தவிர வேற என்ன தலையாய கடமை அவங்களுக்கு இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. மாணவர்களிடையே இந்த மாதிரி ஆக்ரோஷமான ஒரு மனநிலையை கொண்டு வர்றதை தவிர்க்கறதுக்கு நிறைய உளவியல் சார்ந்த கல்விகளும் அது உளவியல் சார்ந்த வகுப்புகளும் வந்து அரசு பள்ளிகளில எடுக்கணும். இப்ப இந்த செல்போன் தாக்கத்தினாலையும் இந்த எமோஷனல் ட்ரிகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தும் அந்த மாணவர்கள் வந்து விடுபட்டு ஒரு சோசியல் பாண்டிங்ல வந்து அவங்க வளருவாங்க. இன்னைக்கு வந்து ஒரு மொபைல் போனை வந்து தன்னோட ந- உற்று- உற்று நண்பனா பார்க்கக்கூடிய மாணவர்கள் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து வெறுப்புணர்ச்சியோட பார்க்குற அளவுக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அஹ் ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் இந்த செல்போன்ல வர தகவலும் ஷார்ட்ஸும் அந்த ஜாதி சார்ந்த அந்த ரவுடிசம் சார்ந்த காட்சிகளையும் அந்த அட்ராசிட்டிஸையும் அவங்க போன்ல பார்த்து தான் அவங்க கத்துக்கிறாங்க. ஓ, இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க நம்ம, கெத்தான கம்யூனிட்டி நம்ம, அப்ப நம்மளை விட இந்த வீக்கர் கம்யூனிட்டி இவங்க, இவங்களை வந்து நம்ம டாமினேஷன்ல தான் வச்சிருக்கணும்னு இன்னைக்கு ஒரு சில அரசியல் சார்ந்த கட்சிகள் விழாக்களில வந்து.